வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு புதிய நீதியரசர்கள் நியமனம். ஊவா மாகாண ஆளுநராக அனுர விதனகாமகே நியமனம். சமூக ஊடகங்களில் பொய் பிரச்சாரங்கள் அதிகரிப்பு, கபே அமைப்பு சுட்டிக்காட்டு. பாரம்பரிய வைத்தியம் தொடர்பில் தேசிய கொள்கை திட்டம் அவசியம், சஜித் தெரிவிப்பு. மாங்குளத்தில் வெடித்த கன்னிவெடி, 4 பெண்கள் வைத்தியசாலையில். பேரழிவை ஏற்படுத்தும் யாகி சூறாவளி, சீன வானிலை நிபுணர்கள் எச்சரிக்கை. கெஞ்சாவில் பாடசாலை ஒன்றில் தீ விபத்து, 17 மாணவர்கள் பலி. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த 24 மணத்தியாலங்களில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு 233 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு 84 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 149 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2460 அதிகரித்துள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 2387 முறைப்பாடுகளும், வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 11 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு 4 புதிய நீதியரசர்கள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளனர். உயர் நீதிமன்ற முன்னாள் நீதியரசர்களான KMGH Kulatunga, D Thodawatta மற்றும் RA Ranasinghe ஆகியோர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கான புதிய நீதியரசர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் முன்னாள் சிரேஷ்ட பிரதி சொலிட்டர் ஜெனரல் MCLP கொல்பலவையும் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டுள்ளார். AJM Muzammil பதவி விலகியதை அடுத்து ஏற்பட்ட ஊவா மாகாண ஆளுநர் வெற்றிடத்துக்காக அனுர விதனகாமகே நியமிக்கப்பட்டுள்ளார். ஊவா மாகாண ஆளுநர் பதவியிலிருந்து AJM Muzammil நேற்றைய தினம் விலகியிருந்தார். தமது பதவிகள் விலகியதன் பின்னர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரவளிப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையிலேயே ஏற்பட்ட ஆளுநர் பதவி வெற்றிடத்துக்கு அருண விதனகாமகே நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது சமூக ஊடகங்களினூடாக பொய் பிரச்சாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள் அதிகரித்துள்ளதாக சுதந்திரமானது நீதியானதுமான மக்கள் அமைப்பான கபே அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் 2019 ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுகிறது என கபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளரான மனாஸ் மக்கிங் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதியில் சமூக ஊடகங்கள் தொடர்பில் கபே அமைப்பின் கண்காணிப்பாளர்கள் மேற்கொண்ட கண்காணிப்புகளின்படி 5 வேட்பாளர்களை இலக்கு வைத்து வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள், பொய்யான செய்திகள் மற்றும் தவறான தகவல்கள் பகிரப்படுகின்றமை தெரிய வந்துள்ளது. இது சுதந்திரமானதும் நீதியுமானதுமான தேர்தலுக்கு தடையாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு சமூக ஊடகங்களின் மூலம் பொய்யான மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்களினால் வன்முறை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம் என கபே அமைப்பு எச்சரிக்கை விடுவித்துள்ளது. அத்துடன் வாட்ஸ்அப் குழுமங்களிலும் ஃபேஸ்புக் குழுமங்களிலும் இதுபோன்ற பொய் பிரச்சாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டுகின்ற பிரச்சாரங்கள் தொடர்பில் பாதகமான காணொலி பதிவுகள் பரப்பப்பட்டு வருகின்றன. அதேபோன்று ஒரு குழுவில் பல்வேறு அரசியல் கருத்துக்களை முன்வைப்பவர்கள் உள்ளதால் இவ்வாறானவர்களுக்கு தங்களுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பதாகவும் இவை வன்முறையாக மாறக்கூடும் எனவும் கபே அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் காரணமாக தேர்தலுக்கு இடையூறு விளைவிக்கும் இதுபோன்ற பதிவு மற்றும் காணொலிகளை சமூக ஊடகங்கள் மூலம் பகிர்வதை தவிர்க்குமாறும் சுதந்திரமானது நீதியுமான மக்கள் அமைப்பான கபே தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளரான மனாஸ் மக்கிங் வேண்டுகோள் விடுவித்துள்ளார். ஆயுர்வேதம் தொடர்பான தேசிய சபையொன்றை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற உள்நாட்டு வைத்தியர்களின் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு மருத்துவ முறையில் பாரம்பரிய மருத்துவர்களுக்கு ஆயுர்வேத பீடத்தில் பட்டம் பெற்றவர்களும் உள்ளனர். கடந்த காலங்களில் சுதேச மருத்துவம் மிகவும் வெற்றிகரமாக காணப்பட்டுள்ளது. இந்த சுகாதார முறைமைகள் இலங்கையிலும் தெற்காசிய நாடுகள் முழுவதிலும் பல ஆண்டுகள் பரவலாக காணப்பட்டது. இப்போது இந்தியா உள்நாட்டு மருத்துவம் குறித்து அதிகளவில் ஆராய்ச்சிகளை செய்து வருகின்றது. இலங்கையில் அது நடக்கவில்லை. தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் உள்ள பிரபலமான உணவகங்களுக்கு செல்லும் போது அங்கு வைத்திய சிகிச்சை பெறலாம். இந்த திட்டத்தை நாமும் எதிர்காலத்தில் செயற்படுத்த வேண்டும். எனவே சுற்றுலாத்துறையில் ஆயுர்வேத மருத்துவம் சேர்க்கப்பட வேண்டும். இது அதிக அந்நிய செலாவணியை ஈட்ட நமக்கு உதவுவதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பாரம்பரிய வைத்தியம் தொடர்பான தேசிய கொள்கை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த கொள்கை திட்டம் நாட்டில் சட்டமாக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுதேச வைத்தியத்துறை தொடர்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நீண்டகால வரலாற்றை கொண்டு எமது நாட்டின் சுதேச வைத்தியத்துறையை முறைப்படுத்த வேண்டும். சித்த மருத்துவம், யுனானி, ஆயுர்வேதம் மற்றும் ஹோமியோபதி போன்ற வைத்திய துறைகள் அரச தலையீடுகள் இன்மையால் இன்று முறையற்று காணப்படுகின்றன. ஆயுர்வேதம் உள்ளிட்ட பாரம்பரிய வைத்தியத்துறைக்கான சட்டத்திட்டங்கள் புதுப்பிக்கப்படவில்லை. எனவே ஐக்கிய மக்கள் சக்தி தற்காலத்துக்கு பொருத்தமான விதத்தில் இந்த சட்டத்திட்டங்கள் திருத்தங்களையும் மேற்கொள்ளும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலத்தில் 1 டிரில்லியன் ரூபாய் சுங்க வருமானம் கிடைத்துள்ளதாக சுங்க பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் தெரிவித்துள்ளார்.
8 மாதங்களுக்குள் 1 டிரில்லியன் ரூபாய் சுங்க வருமானம் கிடைக்கப்பெற்றது இலங்கை சுங்க திணைக்கள வரலாற்றில் இதுவே முதல் தடவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் 2024ஆம் ஆண்டுக்கான சர்வதேச நாணய நிதியத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட 1.5 டிரில்லியன் ரூபாய் வருவாய் இலக்கை அடைந்து கொள்ள முடியும் என்று சுங்க பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் துணுக்காய் பகுதியில் நிலக்கன்னி வெடிகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த 4 பணியாளர்கள் காயமடைந்துள்ளனர். நிலக்கன்னி வெடிகளை அகற்ற முற்பட்ட போது ஏற்பட்ட வெடிப்பில் நேற்றைய தினம் குறித்த நால்வரும் காயமடைந்தனர். காயமடைந்த 4 பேரும் பெண் பணியாளர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த நால்வரில் மூவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். நுவரேலியா நோர்வூட் வின்சென்ட் தோட்டத்தில் வசிக்கும் 4 பாடசாலை மாணவர்கள் கடந்த 4ஆம் தேதியிலிருந்து காணாமல் போயிருந்த நிலையில் ராகவ பிரதேசத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 10ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் 15 வயதுடைய 4 மாணவர்களே இவ்வாறு காணாமல் போயிருந்தனர். இது தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த 4ஆம் தேதி வீட்டிலிருந்து வெளியேறிச் சென்ற இம்மாணவர்கள் நால்வரும் மீண்டும் வீடு திரும்பாததை அடுத்து மாணவர்களின் பெற்றோர் இது தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். மாணவர்கள் தொடர்ந்து தேடப்பட்டு வந்த நிலையில் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகள் அம்மாணவர்கள் நால்வரும் ராகம பிரதேசத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாணவர்கள் நால்வரும் வேலை வாய்ப்பு தேடி ராகம பிரதேசத்துக்கு சென்றதாக காவல்துறையினர் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மாணவர்கள் நால்வரும் ராகம காவல்துறையினரின் தலைமையில் அவர்களின் பெற்றோரிடம் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து நோக்வுட் காவல் நிலைய பொறுப்பதிகாரி உறுதி செய்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் மிக சக்தி வாய்ந்த சூறாவளிகளில் ஒன்றாக யாகி சூறாவளி சீனாவின் பிரபல சுற்றுலா தீவான ஹைனன் கடற்கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கிருந்து 4 லட்சம் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தொடருந்துகள், படகுகள், வானூர்திகள் என்பவற்றின் சேவைகள் அனைத்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இது தவிர தென் பிராந்தியத்தை அண்மித்த பாடசாலைகளும் மூடப்பட்டுள்ளன. யாகி சூறாவளி இந்த வார ஆரம்பத்தில் வட பிலிப்பைன்ஸில் பாரிய அழிவை ஏற்படுத்திய பின்னர் அது வலுப்பெற்று இரட்டிப்பாக்கி தற்போது மணிக்கு 240 கிலோமீட்டர் வேகத்தில் வீசி வருகின்றது. சீனாவில் அதிக மக்கள் தொகையை கொண்ட மாகாணமாக ஹெனோயினன் மற்றும் அண்டை மாகாணமான குவாண்டோங் என்பவற்றுக்கு இந்த சூறாவளி பேரழிவினை ஏற்படுத்தக்கூடும் என வானிலை நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ஹைனன் நிர்வாக அதிகாரிகள் பாரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய காற்று வீசும் என தெரிவித்து நேற்று முதல் அனைத்து சுற்றுலா தலங்களையும் மூடும்படி உத்தரவிட்டுள்ளனர். இது தவிர உலகில் மிக நீளமான ஹோங்கெங் இணைக்கும் பாலமும் மூடப்பட்டுள்ளது. பிராந்தியத்தின் சில பகுதிகளில் ஏற்கனவே கடுமையான மழையுடனான வானிலை பதிவாகியுள்ளது. 500 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் என வானிலை அதிகாரிகள் எதிர்வு கூறியுள்ளனர்.
கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட பெண் மருத்துவரின் உடலிலிருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகள் மரபணு சோதனையில் சஞ்சய் ராயுடன் ஒத்துப்போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வழக்கில் சஞ்சய் ராய் என்ற ஒருவர் மட்டுமே குற்றவாளியாக இருக்க முடியும் என விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பெண் மருத்துவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே சஞ்சய் ராய்க்கு எதிரான குற்றப்பத்திரிகையை மிக துல்லியமாக தயாரித்து வருவதாக மத்திய புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மரபணு மற்றும் தடயவியல் சோதனைகள் மூலம் கூட்டு பாலியல் வன்கொடுமை இடம்பெறவில்லை என்பதை மத்திய புலனாய்வு அதிகாரிகள் உறுதி செய்திருப்பதாகவும் சஞ்சய் ராய் ஒருவர் மட்டுமே இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருப்பதாக உறுதி செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்கு விசாரணையில் இதுவரை வேறு யாரும் தொடர்பிருப்பதற்காக எந்த தடயமும் கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 9ஆம் தேதி மருத்துவமனையில் பெண் மருத்துவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டதற்கு மறுநாள் தன்னார்வலர் சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கென்யாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் நேற்று ஏற்பட்ட தீப்பரவலில் 17 மாணவர்கள் உயிரிழந்தனர். 13 பேர் பலத்த தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நைரியில் உள்ள கில்சன் எண்டஷாடா என்ற ஆரம்ப பாடசாலையிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் பெண் அதிகாரி ஒருவர் தூக்கிட்டு உயிர் மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மீனம்பாக்கம் விமான நிலைய ஆணையத்தில் தொலைபேசி இணைப்பாக்க கண்காணிப்பாளராக பணியாற்றி வந்த நிர்மலா என்ற பெண்ணொருவரை இவ்வாறு உயிர் மாய்த்து கொண்டுள்ளார். இவர் உள்நாட்டு முனையம் பகுதியில் உள்ள அலுவலகத்திற்கு நேற்றிரவு பணிக்கு சென்றுள்ளார். இன்று காலை மற்றொரு பெண் அதிகாரி பணிக்கு சென்ற நிலையில் நிர்மலா உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் நிர்மலா மன அழுத்தத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.